புனிதர் முதலாம் கிரகோரி. திருத்தந்தை முதலாம் கிரகோரி பொதுவாக புனிதர் பெரிய கிரகோரி என்று அழைக்கப்படுகிறார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக 590ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் தமது மரணம் வரை ஆட்சியில் இருந்தவர் ஆவார். இவர் தமக்கு முன்பிருந்த திருத்தந்தையர்களை காட்டிலும் தமது இலக்கிய படைப்புகளுக்காக மிகவும் அறியப்படுகின்றார். ரோம் நகரில் பேகன் இன மக்களை பெரிய அளவில் கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாற்றம் செய்ய தூண்டும் பணியில் புகழ்பெற்றவர் ஆவார். இவர் கிறிஸ்தவ வழிபாட்டினை சீரமைத்து ஒழுங்குபடுத்தியதால் இவர் கிறிஸ்தவ வழிபாட்டின் தந்தை என அழைக்கப்பட்டார். இவரே துறவற மடங்களில் வாழ்ந்த அனுபவமுடைய முதல் திருத்தந்தை ஆவார். இவர் மறை வல்லுநராகவும் லத்தீன் தந்தையர்களில் ஒருவராகவும் கருதப்படுகின்றார். கத்தோலிக்க திருச்சபை, கிழக்கு மரபு வழி திருச்சபை, ஆங்கிலேக்க ஒன்றியம் மற்றும் சில லூதரனிய திருச்சபைகளில் இவர் புனிதர் என ஏற்கப்படுகின்றார். இவர் இறந்தவுடனேயே மக்களின் பலத்த ஆதரவால் புனிதர் பட்டம் பெற்றார். எதிர் சீர்திருத்த திருச்சபையினை சேர்ந்த ஜான் கெல்வின் இவரை பற்றி கூறும்போது இவரே கடைசியாக இருந்த நல்ல திருத்தந்தை என கூறுகின்றார். திருச்சபைக்கு நெருங்கிய தொடர்புகளில் உள்ள பேட்ரிசியன்ஸ் குடும்பத்தில் பிறந்த இவரது தந்தை கோடியான அதிகார சபை அங்கத்தினராகவும் பின்னர் ரோம் நகரின் நிர்வாக அலுவலராகவும் இருந்துள்ளார். கிரகோரியின் தாயார் சில்வியா ஆவார். கல்வியில் சிறந்த கிரகோரி இலக்கணம், அணி இலக்கணம், அறிவியல், சட்டம், சரித்திரம், கணிதம், சங்கீதம் ஆகியவற்றில் சிறப்பான தேர்வு கண்டிருந்தார். கிரகோரியின் தந்தையின் மரணத்தின் பின்னர் இவர் தமது குடும்ப இல்லத்தை துறவற மடமாக்கி அதனை அப்போஸ்தலர் புனிதர் ஆண்ட்ரூசுக்கு அர்ப்பணித்தார். கிரகோரியின் மரணத்தின் பின்னர் அது புனிதர் கிரகோரி மேக்னோ அல் செலியோ என்று மறு அர்ப்பணம் செய்யப்பட்டது. கிரகோரி துறவு வாழ்க்கையில் ஆழ்ந்த மதிப்பு வைத்திருந்தவர். ஒரு துறவி இறைவனின் பார்வையை தீவிரமாக தேடி செல்பவராக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். கிபி 604ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி மரித்த திருத்தந்தை முதலாம் கிரகோரி தூய பேதுருவின் ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். இவர் இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோரின் பாதுகாவலர் ஆவார். இவரது திருவிழா செப்டம்பர் 3ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவா, நாங்களும் இப்புனிதரை போன்று கிறிஸ்தவ மறைநெறிகளை கடைபிடித்து அதனை எங்கள் சொல் செயல்களில் வாழ்வாக்கி அதன் மூலம் பிறருக்கு உதவும் நல்ல மனம் உள்ளவர்களாக வாழ உம்மருள் வேண்டி உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். புனித கிரகோரி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.